Praise the Lord. யோவான் நற்செய்தி வாசகம் பிரிவு ஆறு, இறைவார்த்தை அறுபத்தி மூன்று. நான் கூறிய வார்த்தைகள் வாழ்வுதரும் ஆவியை கொடுக்கின்றன. இரக்கமே உருவான எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, அப்பா, காலை முதல் இரவு பொழுது வரை பாதுகாத்ததுக்காக நன்றி ஆண்டவரே. பா, ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு ஜீவனை கொடுத்து கொண்டிருக்கிறதுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோப்பா. உம்மை நாங்கள் நேசிக்கிறோம் ஆண்டவரே. உன் நம்பிக்கை வீண் போகாது என்று சொன்ன ஆண்டவரே உம்மை நேசிக்கிறோம். வளமையிலும் வறுமையிலும் வாழ கற்றுக் கொடுப்பேன் என்று சொன்ன ஆண்டவரே உம்மை நேசிக்கிறோம். அமைதி ஏற்படுத்துவோர் கடவுளின் மக்கள் என அழைக்கப்படுவர் என்று சொன்ன ஆண்டவரே உம்மை நேசிக்கிறோம். நீங்கள் உள்ளம் கலங்க வேண்டாம் என்று சொன்ன ஆண்டவரே உம்மை நேசிக்கிறோம். உன் நம்பிக்கை உன்னை மீட்டது என்று சொன்ன ஆண்டவரே உம்மை நேசிக்கிறோம். உங்களுக்கு ஞானம் கொடுப்பேன் என்று சொன்ன ஆண்டவரே உம்மை நேசிக்கிறோம். அப்பா, உம்மை நேசிக்கிறோம் ஆண்டவரே. நானே உண்மையான திராட்சை செடி என்று சொன்னவரே, நீங்கள் அதன் கொடிகள் என்று சொல்லி எங்களை உம்மோடு இணைத்ததற்காய் நன்றி ஆண்டவரே. இன்று கொடுத்த வார்த்தைக்காக நன்றி அப்பா. நான் கூறிய வார்த்தைகள் வாழ்வுதரும் ஆவியை கொடுக்கின்றன. ஆண்டவர் கூறிய வார்த்தைகள் ஒவ்வொன்றும் நமக்கு வாழ்வை கொடுக்கிறதா இருக்கிறது. நம்ம ஒவ்வொரு நாளும் தேடிட்டு இருக்கோம், எனக்கு எந்த வாழ்க்கையில ஒரு மாற்றமே இல்லையே, நான் என்ன செய்வது என்று நம்ம யோசிச்சுட்டு இருக்கோம். ஆண்டவர் இரக்கமுள்ளவர், மனதுருக்கமுடையவர். அவர் என்ன செய்கிறார்? அவர் நம்ம கூப்பிடும் யாவருக்கும் அண்மையில் இருந்து ஆசீர்வாதத்தை தருகிறார். நம்முடைய குரலை கேட்கிறார். அன்று அன்னாள் தனக்கு ஒரு குழந்தை இல்லை என்று கண்ணீரோடு அந்த மகள் ஓயாது ஜெபித்து கொண்டே இருந்தாள். ஆண்டவரிடத்துல மன்றாடி கொண்டே, நம்பிக்கையோடு மன்றாடி கொண்டே இருந்தாள். ஆண்டவர் அந்த மகளுடைய மன்றாட்டை கேட்டு மகிழ்ச்சியாய் மாற்றினார், வாழ்வு கொடுத்தார். சாமுவேல் என்ற மகனை கொடுத்தது மட்டுமல்லாமல் அதன் பிறகும் அப்பா பிள்ளைகளை பெற்றெடுக்க ஆண்டவர் அந்த மகளை பெருக செய்தார். அதே போல் ஆண்டவரே, இந்த நாளில் கூட குழந்தை இல்லையே என்று சொல்லி கண்ணீரோடு ஜெபித்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் கரத்தில் கூட ஒப்பு கொடுக்கிற தகப்பனை ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரே. கண்ணீரோடு விதைக்கிற ஒரு அக்களிப்போடு அறுவடை, மகிழ்ச்சி அறுவடை செய்யணும். இந்த அன்னாளுக்கு கொடுத்த அதே ஆசீர்வாதத்தை இந்த குழந்தை இல்லாத பிள்ளைகளுடைய கர்ப்ப கர்ப்பத்துல ஆண்டவரே இருக்கிற தடைகளை எல்லாம் நீக்கி போட்டு ஆண்டவரே, இந்த க கர்ப்பத்தில் இருக்க கட்டிகள், நீர்க்கட்டிகள், கேன்சர் கட்டிகள், அப்பா பலவிதமான பிரச்சனைகள் ஆண்டவரே, அப்பா அணுக்கள் குறைவுனால கூட குழந்தை இல்லாமல் இருக்கப்பா கண்ணீர் வடிக்கிறாங்க, எங்களுக்கு ஒரு குழந்தை கிடைக்காதா என்று சொல்லி அன்னாளை போல இரவும் பகலும் ஜெபிக்கிற பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரே, அவர்களுக்கு அப்பா நீர் ஒரு ஆசீர்வாதத்தை கொடுங்கப்பா. நல்ல ஒரு குழந்தை பாக்கியத்தை இந்த நாளை நீங்க கட்டளையிட போவதற்காக எமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. உம்மையே நாங்கள் நம்பி வந்திருக்கிறோப்பா. எங்களுக்கு வாழ்வு தருவது உம்முடைய வார்த்தை தான் தகப்பனே. அப்பா, அந்த வார்த்தையினால எங்களுக்கு வாழ்வு கொடுத்து உம்முடைய ஆவியை எங்களுக்குள்ள புகுத்தி ஆண்டவரே நல்ல ஒரு குழந்தையை நீர் எங்களுக்கு தரப்பதற்கா நன்றி ஆண்டவரே. எத்தனையோ ஏச்சுக்கள் பேச்சுக்கள் மத்தியில் ஆண்டவரே குழந்தை இல்லையே, பத்து வருஷம் ஆச்சு, அஞ்சு வருஷம் ஆச்சு, இருபது வருஷம் ஆயிடுச்சுன்னு சொல்லி எவ்வளவு ஏளனமான பார்வைகள் அப்பா, குழந்தை இல்லாமல் கூனி குறுகி இருக்கிற அந்த தம்பதிகள் எல்லாம் ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரே. அப்பா, அன்னாளை ஆசீர்வதித்த தேவன் அப்பா, அந்த பிள்ளைகளுக்கு நல்ல ஒரு குழந்தை பாக்கியத்தை கொடுத்து உமக்கு சாட்சியாய் மாற்ற வேண்டுமாய் கெஞ்சி மன்றாடுகிறோப்பா. அந்த வேளையில் நாங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்துவை மன்றாடுகிறோம். ஆமென்.